Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது திராவிட இயக்க செயல்பாட்டாளர், அரசியல் விமர்சகர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நேற்று பார்லிமெண்ட்ல தேர்தல் மேடையில பேசுற அளவுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருக்காங்க. ஒரு பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய நாகரிகம் மாதிரி கூட இல்ல அவங்க பேசுனது. ரொம்ப மோசமான பேச்சா இருந்தது. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
தொடர்ந்து பொது தளங்களில் எதை நிர்மலா சீதாராமன் அம்மையார் பேசி வருகிறாரோ அதையே நேற்றைக்கு நாடாளுமன்றத்திலும் அவர் பேசியிருக்கிறார். முதலில் ஒன்றிய அமைச்சர் என்கிற அவருடைய பொறுப்புக்குரிய மாண்பு அவரிடத்திலே வெளிப்பட வேண்டும். அமைச்சர் என்பவர் எத்தகைய பேச்சுக்களை நாகரீகம் கருதி நாடாளுமன்றத்தில் பேசிட வேண்டும். பொது தளத்தில் பேசுகிற செய்தியை நாடாளுமன்றத்தில் பேசுவது நாடாளுமன்ற மரபுக்கு உகந்ததா என்பதையெல்லாம் சிந்தித்து பேசிட வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய விவாதங்களை நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்பில் எடுத்து பார்க்கிற போது இவையெல்லாம் வரலாறுகளாக பதிவு செய்யப்பட வேண்டிய செய்திகள். அதெல்லாம் வருகிற இளம் தலைமுறைக்கு செய்திகளாக வெறுமனே போய் சேருவதல்ல, வரலாறுகளாக போய் சேரப்போகிறது. நிர்மலா சீதாராமன் என்று ஒரு நிதியமைச்சர் இருந்தார். அந்த நிதியமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பிலே உங்களுக்கு என்ன, நாங்கள் ஏடிஎம் போல தெரிகிறோமா என்று பேசினார். இது தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிற விதமாக அமைந்தது என்று யாரும் வரலாற்றின் பொன்னேடுகளில் குறிக்கப் போவதில்லை. ஏனென்று சொன்னால், ஊடகங்களில் இன்றைக்கு பேசுகிற செய்தி இன்றைக்கு பரபரப்புக்காக பேசப்படுவதோடு நிறைவு பெற்றுவிடும். ஆனால் நாடாளுமன்றம் போன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய அவை இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கப் போகிற இடங்களில் பேசுகிற பொழுது மிகுந்த கவனத்தோடும் கண்ணியத்தோடும் பேசிட வேண்டும். யாரெல்லாம் அந்த இடத்தை அலங்கரித்திருக்கிறார்கள் என்று நாம் ஒரு நிமிடம் யோசித்து பார்த்தாலே நமக்கு அந்த பொறுப்புணர்வு கூடிவிடும். ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள், பாபு ஜெகஜீவன் ராம் போன்ற தலைவர்கள், ஏன் அவர்களிலேயே வாஜ்பாய் போன்ற தலைவர்கள், அத்வானி போன்ற தலைவர்கள், இவர்களெல்லாம் அலங்கரித்திருந்த அந்த அவையில் இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர் எண்ணி பார்த்தாலே இந்த அவை எவ்வளவு பொறுப்புணர்வு மிக்க அவை என்பதை அவர் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கே இயல்பாக அவருடைய மரபிலேயே வந்து சேர்ந்திருக்கிற அந்த ஒரு இன துணிவு, துணிவு என்பதை நான் திமிர் என்று கூட சொல்ல முடியும். ஆனால் நாகரிகம் கருதி நான் அதை தவிர்க்கிறேன். அதை இந்த இடத்தில் வந்து அவரை இப்படி பேசுவதற்கு நிறுத்தி இருக்கிறது. உண்மையிலேயே நீங்கள் உண்மையான செய்திகளை பேசினால் அல்லது வரலாற்றில் இருக்கக்கூடிய பக்கங்களை புரட்டி பேசினால் அது தவறல்ல. பெரியார் குறித்து ஒரு செய்தியை நீங்கள் பேசுகிறீர்கள். தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னவரைத்தானே நீங்கள் படமாக வீடுகளில் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் படமாக அலுவலகங்களில் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதுல பல முறை இதற்கு விளக்கம் சொல்லி அழுத்தாகிவிட்டது. லட்சக்கணக்கான முறை கோடிக்கணக்கானவர்கள் பேசிவிட்டார்கள் இந்த செய்தியை. மீண்டும் நானும் திரும்பவே பேச வேண்டும் என்று நினைக்கிற போது எனக்கே ஒரு அயற்சி ஏற்படுகிறது.
என்னுடைய தந்தையார் என்னுடைய வளர்ச்சி குறித்து கவலை கொள்வதற்கும், வெளியிலிருந்து ஒருவர் வந்து என்னை கவ-, என்னை பற்றி கவலைப்படுவது போன்று பேசுவதற்குமான வேறுபாடு தெரியாதவன் அல்ல நான். என்னை போன்றுதான் இந்த இனமும். இந்த இனத்திலே ஒருவனாகத்தான் நான் வெளிப்படுகிறேன். அப்படி என்று சொன்னால், நீ உருப்படாம போயிடுவேன்னு எங்க அப்பா என்னை திட்டுறதுக்கும், வெளியில் வந்து நீ உருப்பட மாட்டேன்னு ஒருத்தன் திட்டுறதுக்குமான வேறுபாடு இருக்கு. உண்மையிலேயே நான் ஒரு வரலாற்று செய்தியை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். கலைச்சொற்கள் ஆயிரங்களை தந்த மணவை முஸ்தபா அவர்கள் இன்றைக்கும் தமிழ் சமூகத்தின் போற்றப்படக்கூடிய பேரறிஞர்களில் ஒருவர். ஏராளமான கலை சொற்களை அவர்தான் தந்தார். மருத்துவத்தில் கலை சொற்களை தந்தார், அறிவியலில் கலை சொற்களை தந்தார். இன்னும் சொல்ல போனால் கணினி பயன்பாட்டில் கலை சொற்களை தமிழில் தந்தவர் அவர்தான். அவருடைய வீட்டில் இன்றைக்கும் பெரியாருடைய படம் அலங்கரிக்கிறது. பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். பெரியார் மதங்களை கடந்த தலைவராக நின்றார். பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னால் கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி என்று சொன்னார். நீங்கள் ஐந்து வேளை தொழக்கூடிய மனிதராக வெளிப்படுகிறீர்கள். நீங்கள் தமிழுக்கு லட்சக்கணக்கான கலை சொற்களை தாரை வார்த்து தந்திருக்கிறீர்கள். தமிழுக்கு புதிய சொற்களை பிரசவித்து தந்திருக்கிற ஒரு தாய் போல நீங்கள் இருக்கிறீர்கள். எப்படி பெரியாரோடு நீங்கள் இணக்கமாக போக முடிகிறது என்று இயல்பாக நான் கேட்கிற போது அவர் சொன்னார், எனக்கு இந்த கலை சொற்கள் குறித்த தேடுதலே பெரியாரின் மூலமாகத்தான் வந்தது. பெரியார் தான் சொன்னார், இப்படிப்பட்ட ஒரு மொழி எப்படி நாளை வழக்கத்துக்கு மாறான ஒரு மொழியாக இருக்கும், வழக்கொழிந்து போகிற மொழியாக அல்லவா அது போய்விடும் என்கிற ஒரு உணர்வை எனக்குள் தூண்டியவர் அவர்தான். அந்த உணர்வின் வெளிப்பாட்டால் தான் நான் இத்தனை கலை சொற்களை கண்டறிந்தேன் என்று சொன்னார். இதுதான் இந்த மொழியின் மீது பெரியார் கொண்டிருந்த பண்பு, அன்பு. இன்னொன்று, பெரியார் தான் இன்றைக்கு பேசுகிற எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர், வேறு யாரும் சொல்லிவிடவில்லை. நீங்கள் கம்பனை வைத்துக் கொண்டு ராமாயணம் எழுதினீர்கள். ராமாயணத்திலே நீதி இருக்கிறதா? சமூகத்துக்கான நீதி இருக்கிறதா? இல்லை. இப்படி இதை பக்தி காவியமாகவும் பக்தி இலக்கியமாகவும் பக்தி மொழியாகவும் வைத்திருக்கிறீர்கள், அறிவியல் மொழியாக இல்லை, இது காட்டுமிராண்டி மொழியாக இருக்கிறது என்கிற கவலை, மகன் தரிகட்டு போய்விடுவானே, மகன் நாளைக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடுமே என்று தந்தைக்கு இருக்கக்கூடிய கவலையை போன்றதுதானே தவிர, தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னால் உங்களைப் போல தமிழை வஞ்சிக்கிற வேலையை பெரியார் செய்யவில்லை. நயவஞ்சகத்தனமாக தமிழ் மொழியை அணுகவில்லை. இதற்கு பல உதாரணங்கள் சொல்லியாகிவிட்டது. இன்னொன்று, ஜெயலலிதா அம்மையாருக்கு சட்டமன்றத்தில் நடந்ததை விடவா இங்கே அநியாயம் அக்கிரமங்கள் நடந்து விட்டது என்று பேசுகிறார். இன்றைக்கு கூட சமூக வலைதளத்தில் அதை ஹெச் ராஜா பகிர்ந்து நமக்கு நாகரீக பாடம் எடுக்கிறார். இதை விட ஒரு மலிவான நாட்கள் நம்முடைய வாழ்நாளில் வந்துவிடாது என்றுதான் இன்றைக்கு நான் காலையிலே கருதினேன். யாரெல்லாம் நாகரீக பாடம் எடுப்பது? நமக்கு பாடம் எடுப்பதற்கு கைபர் போலான் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு வந்தவர்கள் நாகரீக பாடம் எடுக்கிறார்களா என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். அன்றைக்கு சட்டமன்றத்தில் என்ன நடந்தது என்பதற்கு சாட்சியாக இருந்த அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். மூப்பனார் வேண்டுமானால் மறைந்து போயிருக்கலாம்.
இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கப் போகிறார் ஜெயலலிதா, எனவே நீங்கள் எல்லாம் ஆதரவு கரம் தாருங்கள் என்று பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை அணுகி அன்றைக்கு இருந்த அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசியதை இன்றைக்கும் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் சாட்சியாக பகிர்கிறார். மூப்பனாருக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறப் போவதாக சொல்கிறார்கள், உடனே நீங்கள் புறப்பட்டு சட்டப்பேரவைக்கு வாருங்கள் என்று அழைத்தவரும் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் தான். இதை பல ஊடகங்களில் பேசியிருக்கிறார், பல மேடைகளில் அவர் பேசியிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் ஜெயலலிதா அம்மையாருக்கு நேர்ந்தது சட்டமன்றத்தில் நிகழ்த்தப்பட்ட அந்த அநீதி என்பது அவரே தேடிக்கொண்ட ஒரு அநீதி. இந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும், இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்ற வேண்டும் என்று நினைத்து அவர் செய்தார். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு பலிகடாவானது. இதையெல்லாம் விட்டுவிட்டு இப்போது திடீரென இது குறித்து பேசுகிறீர்களே, ஏன் இத்தனை நாட்களாக நீங்கள் இதை பற்றியெல்லாம் பேசவில்லை?
இல்ல, அவங்க வழக்கமா இதானே பண்ணுவாங்க. நேரு அவர்களை இழுப்பாங்க எப்பவுமே. இன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மையாரை வந்து இழுத்து இருக்காங்க. வழக்கமா என்ன அரசியலோ என்ன பிரச்சனை நடைமுறையில போயிட்டு இருக்கோ அதை பத்தி அவங்க பேசினதே கிடையாது. ரெண்டாவது, என்ன இந்த பிரச்சனைக்கான பின்புலம் என்ன? இப்ப பெரியாரை பத்தி பேசும்போது கூட பெரியாரோட பேரையே அவங்க குறிப்பிடல. பெரியாரோட பேரை கூட குறிப்பிட முடியாம எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு வீண் ஜம்பம் அப்படின்ற கேள்வி பொதுமக்களுக்கே வருது.
இல்ல, அதுல என்னன்னா அம்பேத்கரை கூட தன்மையப்படுத்தி கொண்டார்கள் இந்துத்துவவாதிகள். ஆனால் பெரியார் என்கிற பெருநெரு நெருப்பு தான் இப்போதும் அவர்களுக்கு சுடுகிறது. பெரியாரை மட்டும்தான் அவர்களால் தன்மையப்படுத்திக் கொள்ள முடியல. அதுக்கு உண்மையிலேயே ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அறிவியல் பூர்வமான செய்தி என்னன்னா, நீலத்தோடு வேறு வண்ணத்தை நீங்கள் இணைத்து விட முடியும், அது வேறு வண்ணத்துக்கு மாறும். ஆனால் கருப்பு என்றைக்குமே நிறம் மாறாது. கருப்போடு வேறு எந்த நிறம் சேர்க்கப்பட்டாலும் அது கருப்பாகவே தான் இருக்கும். இதுதான் பெரியாரினுடைய தத்துவம். நான் அம்பேத்கரை குறைத்து மதிப்பிடவில்லை. அண்ணல் இல்லை என்றால் ஐயா இல்லை, அல்ல ஐயா இல்லை என்றால் அண்ணல் இல்லை என்று கருதுபவன் நான். ஆனால் இவர்கள் அவரை கூட தன்வயப்படுத்த முடிந்தது என்கிற அரசியல் சூழ்ச்சியை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனை குறித்து உண்மையிலேயே நிர்மலா சீதாராமன் பொறுப்புணர்வோடு பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? இந்த பிரச்சனைக்கு துவக்க புள்ளியாக இருந்தவர் தர்மேந்திர பிரதான்.
கண்டிப்பா.
தர்மேந்திர பிரதான், நீங்கள் வந்து பி எம் ஸ்ரீ பள்ளியை வந்து திறப்பதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை, புதிய எஜுகேஷனல் பாலிசி, அதாவது நேஷனல் எஜுகேஷனல் பாலிசின்னு நாங்க கொண்டு வந்திருக்கிற புதிய திட்டத்தை நீங்கள் ஏற்கவில்லை, அதனால் நாங்கள் நிதி தருவதற்கு வாய்ப்பில்லை, நிதி தர முடியாது என்று ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால் இதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு நிதித்துறை அமைச்சருக்கு தார்மீக அடிப்படையில் இருக்கிறது தானே. புரோட்டோகால் படி நீங்க தானே பினான்ஸ் மினிஸ்டர், நீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
ஆமா ஆமா
அப்படியெல்லாம் பார்க்கலங்க ஒன்றிய அரசு, நீங்க பேசி இருக்கிற கருத்து தவறு என்று சொல்லியிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒன்றிய அமைச்சர் கோபத்தின் வெளிப்பாடாக அவருக்கே ஆதரவாக நில்லுங்கள், தவறில்லை. உங்கள் கட்சிக்காரர் உங்களோடு அருகில் இருப்பவர், அவருக்கே ஆதரவாக நில்லுங்கள், தவறில்லை. என்ன சொல்லி இருக்க வேண்டும் நியாயமாக? அவர் பேசியது உணர்வின் வெளிப்பாடாக வெளிப்பட்டு விட்டது, கோபத்தின் காரணமாக பேசியிருக்கிறார். அப்படியெல்லாம் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நாங்கள் செயல்படவில்லை, அந்த மாதிரியான எண்ணம் இந்த அரசுக்கு இல்லை என்று பொறுப்புணர்வோடு ஒருவர் பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? பேசி எத்தனை நாட்களானது, எவ்வளவு கண்டனங்களை தமிழ்நாட்டிலிருந்து தெரிவித்திருக்கிறோம். இதுவரை கள்ள மௌனம் காத்து வந்த நிர்மலா சீதாராமன் நேற்றைக்கு திடீரென நாடாளுமன்றத்தில் குதித்து எழுகிறார் என்று சொன்னால் அவருக்கு எத்தகைய உணர்வு இருக்கிறது என்பதை நேற்றைக்கு நாடாளுமன்ற சம்பவம் உணர்த்தி இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, அப்பட்டமான பொய்யை அல்லவா நாடாளுமன்றத்தில் சொல்கிறார் தர்மேந்திர பிரதான்.
தமிழர்கள் குறித்து இழிவாக பேசியது இருக்கட்டும், அது அவர்கள் உள்ள கிடக்கையில் இருக்கக்கூடிய செய்தி. அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களை பார்த்தால் வந்தேரிகளுக்கு அப்படித்தான் இருக்கும். நான் வந்தேரி அரசியலுக்குள் போக விரும்பவில்லை. இருந்தாலும் இவர்கள் பேசுகிற செய்தி அத்தகைய இடத்துக்கு கொண்டு வந்து நம்மை நிறுத்துகிறது. ஊர் பக்கம் சொல்வார்கள், ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சான்னு. அந்த கதையாக இவர்களுடைய அரசியல் மாறி போயிருக்கிறது. எனவே நீங்கள் கண்டிக்க வேண்டிய இடத்திலிருந்து தர்மேந்திர பிரதான் ஒரு பொய்யை பரப்புகிறார். தமிழ்நாடு என்பது முன்மாதிரியாக மாநிலமாக திகழ்கிறது என்பதற்கு தலை சிறந்த உதாரணம் எது என்று கேட்டால், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் இந்த பிஎம்சி பள்ளிகள் குறித்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிற போது அந்த ஒப்பந்தத்தையே திருத்தி ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அதை செயல்படுத்துங்கள் என்று ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிற நெஞ்சுரம் கொண்டிருக்கிற மாநிலமாக இந்த மாநிலம் தான் திகழ்கிறது. முதுகெலும்புள்ள முதலமைச்சராக இந்த முதலமைச்சர் தான் திகழ்கிறார். அது குறித்து ஏன் நீங்க பேசல? அமெண்ட்மெண்டோட கரெக்ஷனோட கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தோமே, அதுக்கு நீங்க I was shocked. அவர் சொல்லி இருக்கிற செய்தி அதுதான்.
I was surprised அப்படின்னாரு.
அந்த ஆமா, சர்ப்ரைஸ்டுன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன், நீங்க எப்படி அதெல்லாம் திருத்த முடியும், இந்த அதிகாரம்லாம் இல்ல அப்படின்னு நீங்க தானே எழுதி இருக்கிறீங்க, உங்க கையெழுத்து தானே இருக்கு, உங்க லெட்டர் ஹெட்ல தானே அந்த கடிதம் வந்திருக்கு, இதையே நீங்க நாடாளுமன்றத்துல சொல்ல மறுக்கிறீங்க. அப்போ திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழ்நாடு அரசையும் களங்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் உங்களுடைய நோக்கம். இதற்கு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டிய நிதித்துறை அமைச்சர் திட்டமிட்டு தர்மேந்திர பிரதானுக்கு அருகில் நின்று கொண்டு அவரும் பேச வேண்டிய செய்திகளை எல்லாம் விட்டுவிட்டு பேசக்கூடாத செய்திகளை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒண்ணுல நூறு முறை கூட நான் மன்னிப்பு கேட்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு அவரு சொன்னாலும், நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க நீங்க இவரை வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்களே அப்படின்னு அவங்க பொங்குறாங்க. இங்க அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க அவர் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு. இவங்க எல்லாம் சொல்றாங்க திமுக வந்து இந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணுது அப்படின்னு. ஆனா பார்க்க போனா அண்ணாமலை அவர்கள் தான் இதை விட்டா நம்மளுக்கு தமிழ்நாட்டுல வேற டாபிக் இல்ல, இப்ப அரசியல் பண்றதுக்குன்னு அவரு அரசியல் பண்ற மாதிரி தெரியுது இந்த டாபிக் வச்சு. இதை நீங்க விரிவா எப்படி சொல்லுங்க?
இல்ல, அதாவது தவறு வந்து யாருடைய பக்கம் இருக்கிறது என்பதை நடுநிலையோடு அணுகி இருக்க வேண்டும். அந்த நடுநிலைத்தன்மை என்பது ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய யாருக்கும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய யாருக்கும் இல்லை. சரி, அது கூட விட்டுருவோம், அவங்களுடைய பிறவி குணம்னு நினைச்சு நம்ம விட்டு கடந்துடலாம். ஆனா இதுல வந்து அரசியல் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா இதை அரசியலாக்கியது யார் என்கிற கேள்வி இருக்குல்ல. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அரசியலாக்குனாரா? தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சர் அதை அரசியலாக்குனாரா? தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சர் அதை அரசியலாக்குனாரா? அங்க போன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை அரசியலாக்குனாங்களா? அரசியல் ஆக்கியது முழுக்க முழுக்க தர்மேந்திர பிரதான் என்கிற ஒன்றிய அமைச்சர். துவக்க புள்ளியும் அவர்தான். இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நடைபெறுகிற அசம்பாவித சம்பவங்களுக்கு காரணமானவரும் அவர்தான். நாடாளுமன்றத்தை புறக்கணிச்சு நாடாளுமன்றத்தை நடத்த விடாம தடுக்கணும்ன்றது திமுக எம் எம்பிக்களுடைய நோக்கமா? வெளியில் வந்து போராட்டம் பண்ணி பிரச்சனை பண்ணணும்ன்றது திமுக எம்பிக்களுடைய நோக்கமா? நீங்க பேசிய கருத்துக்கு எதிர்வினை ஆற்றுகிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க பேசியது தவறு இல்லைன்னா ஏன் திரும்ப பெறுறீங்க?
நீங்க ஏன் சார் திரும்ப பெற்றீங்க?
ம்.
பேசியது தவறில்லை என்று அழுத்தமாக நின்றிருக்க வேண்டியது தானே. எதற்காக நீங்கள் திரும்ப பெற்றீர்கள்? திரும்ப பெற்றதனுடைய நோக்கம் என்ன? அப்போ நீங்க அவ்வளவு பெரிய மனதுக்காரர்களா? பிரச்சனை வேணான்னு சொல்லி ஒதுங்கி போயிருவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் கொண்டு வருகிற எல்லாவற்றையும் புள்ளி கூட மாறாமல் நாங்கள் செய்து முடிப்போம் என்று கடந்த காலத்தில் பேசியவரும் இந்த அண்ணாமலை தான். வேளாண் திருத்த சட்டம் வந்தப்ப இந்த அண்ணாமலை என்ன சொன்னாரு? ஃபுல் ஸ்டாப், கமா கூட மாற்ற மாட்டோம், அது அப்படியே தான் இருக்கும்னாரு. ஆனால் விவசாயிகளுடைய போராட்டம் எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கியதற்கு பிறகு அதிலிருந்து ஒன்றிய அரசு பின்வாங்கிய செய்தியை இந்திய துணைக்கண்டம் பார்த்தது. அதுபோல இதுல அரசியல் செய்யறோம்னு சொன்னா அரசியல் செய்து தானே ஆக வேண்டும். அந்த கட்டாயத்துக்கு கொண்டு வந்து தள்ளியது யார்? தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற போக்கோடு பேசியது யார்? தமிழர்கள் மீது அவதூறுகளை அள்ளி தெளித்தது யார்? நான் என்ன கேட்கிறேன், யூட்டன் அடிக்கிறாருன்னு சொல்லி ஒரு அமைச்சர் பேசுறாரு. நாங்கள் என்ன சாவர்கரை போல ஆங்கிலேயர்களின் கால்களை நக்கி வந்தவர்களா? நாங்கள் என்ன மன்னிப்பு கடிதத்தை பக்கம் பக்கமாக எழுதி தள்ளியவர்களா? உங்களுடைய சட்டத்துல திருத்தம் வேணும்னு அமெண்ட்மெண்ட்டை போட்டு அனுப்பிச்ச நெஞ்சுரம் மிக்கவர்கள் நாங்கள். அப்ப நாங்க அரசியல் செய்ய மாட்டோமா? உனக்கே அரசியல் பண்ண தெரியும்னு சொன்னா அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு அட்டூழியங்களை பண்ணிட்டு அவதூறுகளை பரப்பிட்டு நீ அரசியல் பண்ண முடியும்னு சொன்னா அறத்தின் பக்கம் நிற்கக்கூடிய நாங்கள் அரசியல் பண்ண மாட்டோமா? பண்ணுவோம் தான். நீ பண்ணியதற்கு எதிர்வினை, எதிர்வினையை வைத்துக் கொண்டு நீங்க ஐயோ எங்களை அடிக்கிறாங்களே, இதுல அரசியல் பண்றாங்களேன்னு கதர்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல. பொறுப்பேற்க வேண்டியவர் தர்மேந்திர பிரதான்.
தர்மேந்திர பிரதான் வந்து அந்த மாதிரி சொன்னாரு, நீங்க சூப்பர் சிஎம்மோட பேச்சை கேட்டுதான் இந்த மாதிரி you turn அடிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து முதலமைச்சர் வந்து எங்ககிட்ட ஒப்புக்கொண்டாரு, அதுக்கப்புறம் தான் இப்படி பண்றாரு அப்படின்னு சொன்னாரு. அவர் சூப்பர் சிஎம்னு யாரு குறிப்பிடுறாரு? அந்த மாதிரி எங்க யாரா இருக்காங்களா சூப்பர் சிஎம்னு?
இல்ல, நானு அவருடைய அன்றைய பேச்சையே எப்படி உணர்ந்தேன்னா, அவரு நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களைத்தான் குறிப்பிடுகிறார்கள் என்றுதான் நான் உணர்ந்தேன். ஆனா அதுல நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் இதை கொஞ்சம் கவனமா யார் யார் சூப்பர் சிஎம்னு கொஞ்சம் கேட்டிருந்திருக்கலாம். எனக்கு ரொம்ப அதுல மன வருத்தம் தான். அதுல வந்து என்னன்னா, அவர் ரொம்ப லாவகமா அரசியல் செய்யறாராம். கனிமொழி மேடம் நீங்க சொல்லுங்க யார் அந்த சூப்பர் சிஎம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னா, அது என்னன்னா ஏதோ ஒரு கிளாஷ் இருக்கிறது மாதிரியான ஒரு தோற்றத்தை டெல்லியில உருவாக்குறது. அவங்க குடும்பத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு, திமுகக்குள்ள ஒரு அணி இருக்கு அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், அதெல்லாம் உட்கட்சி பிரச்சனை. ஏன் உங்க கட்சியில அடிச்சுக்கலையா? உங்க கட்சியில சட்டையை கிழிச்சுக்கலையா? உங்க கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் நடத்தின நாடகத்தை அரங்கேற்றங்களை எல்லாம் நாம பேசலாமா? அதெல்லாம் தனிப்பட்ட விவகாரங்கள், ஒரு அரசியல் கட்சி தொடர்புடையது. ஆனா நீங்க சூப்பர் சிஎம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, யார சொன்னீங்க அப்படின்னு நீங்க கேட்டு அதை அக்னாலேஜ் பண்ணியிருந்தா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சூப்பர் சிஎம் தான் அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத நம்மளே வந்து அதை ஒரு அரசியல் மைலேஜா எடுத்திருக்கலாம், பொலிட்டிக்கல் மைலேஜா எடுத்திருந்திருக்கலாம்.
சூப்பர் சிஎம்.
ஆனா அதை அவங்க கேட்க தவறிட்டாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் உதயநிதி ஸ்டாலினை தான் குறிப்பிட்டு பேசி இருக்க வேண்டும். ஆனா இந்த விவகாரத்துல இன்னொரு விஷயம் நீங்க நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, You turn அடிச்சு போயிட்டாங்கன்னா, you turn அடிக்கிறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு பாதையை நோக்கி போறோம், அந்த பாதை அங்க போய் சேராதுன்றது தெரிஞ்சா you turn அடிச்சு வந்து அடுத்த பாதையை தேடுறதுதான் புத்திசாலித்தனம். இல்ல இல்ல நான் போன பாதையில போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னா நம்ம போய் அடைய வேண்டிய இலக்கை அடைய மாட்டோம். ஒரு சட்டம் வருகிறது, அந்த சட்டத்தை ஏற்கிற மனநிலைக்கு நாங்கள் வர வேண்டுமா வேண்டாமா என்பதை எங்களுடைய கொள்கை முடிவு செய்யும். அதற்கு ஒரு குழு அமைக்கிறோம், அந்த குழுவினுடைய பரிந்துரை அடிப்படையில் முடிவெடுக்கும்னு சொல்றோம். இதுவரைக்கும் ஸ்மூத் கோயிங்கா இருக்கு. இப்ப அந்த குழு பரிந்துரை வருது. அந்த பரிந்துரை என்ன சொல்லுதுன்னா, இது நமக்கு உகந்ததல்ல, இது நமக்கு தேவையற்றதுன்னு சொல்லுது. அதனால நாங்க அதுல இருந்து பின்வாங்குறோம். இதுல என்ன தவறு இருக்கு? இதுல என்ன தவறு இருக்கு? நீங்க ஒரு சட்டத்தை போட்டுட்டு மக்கள் போராட்டம் வெடித்ததற்கு பிறகு அந்த சட்டத்திலிருந்து பின்வாங்கலையா? நீங்க ஒரு மசோதாவை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வந்துட்டு முதல் முறையாக வரலாற்றிலேயே ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு நீங்க அனுப்பலையா வக்பு மசோதாவை? அப்ப நீங்க பின்வாங்குனீங்கல்ல, நீங்க பின்வாங்கினது ராஜதந்திரம். இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் அடிச்சது யூட்டர்னா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. யாரை சொல்லி இருந்தாலும் யாராக இருந்தாலும் சூப்பர் சிஎம்னு ஒத்துக்கிட்ட தர்மேந்திர பிரதானுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் தமிழர்களின் சார்பில்.
தமிழக முதல்வரை அவங்க வாயாலே சூப்பர் சிஎம்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன
ஆமா, அது துணை முதலமைச்சரை சொல்லி இருந்தாலும் சரி, முதலமைச்சர், அதனாலதான் நான் சொன்னேன் இந்த அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி இருந்திருக்கணும் தர்மேந்திர பிரதான்.
முதல்வர் சொன்னாலும் சொல்லு.
நீங்க யார சொன்னீங்கன்னு கேட்டா அந்த அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி இருந்திருக்கணும்.
ஆமா, அவங்க வாயாலே வாங்கியிருக்கணும்.
அதை வாங்காம விட்டுட்டாங்க. எப்படி இருந்தாலும் பொருள் கொள்ளப்பட வேண்டியது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சூப்பர் சிஎம் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார், அல்லது தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் சூப்பர் சிஎம் என்று தர்மேந்திர பிரதானை ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
சிஎம் சூப்பர் சிஎம்.
ஏன்னா வாங்கிய அடி அப்படிப்பட்ட அடி, அதனால் அவரை சூப்பர் சிஎம் என்று சொல்ல வைத்திருக்கிறது.
ஏன்னா அடுத்த அவர் சொன்ன பொய் சொன்ன அடுத்த நிமிடமே இங்க ஆதாரம் வெளியாகுது. அவர் ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டாங்க, நீங்க சொன்னது அப்பட்டமான பொய் அப்படின்னு. மறுபடியும் கூட அவர் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் மார்ச் பதினைந்து தலைமைச் செயலாளர் எழுந்த கடிதத்தை வந்து அவர் வந்து கா காமிச்சு இங்க பாருங்க இவங்க ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னு. ஆனா நம்மளுடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் அதுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்குறாரு. சோ நம்ம கிட்ட இப்படி போதுமான ஆதாரங்கள் இருக்கும் போதே இப்படியான பொய்களை இவங்க கட்டவிழ்க்க விடுறத எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அதாவது சிவதாஸ் மீனா அவர்கள் தலைமை நிலைய செயலாளராக இருந்தபோது எழுதிய கடிதத்தை அவங்க வந்து வெளியிட்டாங்க. கடித போக்குவரத்துகள் வந்து முழுமை பெற்று விடுமா என்று கேட்டால் அது முழுமை பெறாது. கடிதத்துல ஒரு வார்த்தை கூட எழுத முடியும், ஒரு வார்த்தை குறைத்து எழுத முடியும். ஆனா கடைசி கன்க்ளூஷன் என்ன? தமிழ்நாடு அரசு தரப்பில் சொல்லப்பட்ட இறுதி முடிவு என்ன? ஒன்றிய அரசின் தரப்பில் சொல்லப்பட்ட இறுதி முடிவு என்ன? இதுதான் வந்து கன்க்ளூஷன். இப்போ ஒரு சின்ன உதாரணம், நீங்க இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. இது கடித போக்குவரத்துல நடந்தது, அரசு ஏற்றுக்கிட்டாங்கன்னு அவங்க சொல்றது, ஏற்கவில்லைன்னு நம்ம சொல்றது, இதெல்லாம் ஒரு புறத்துல இருக்கட்டும். இந்த முதலமைச்சர் எப்படி தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறாருன்னு பார்த்தாலே தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு என்னன்றது ரொம்ப தெல்ல தெளிவா புரிஞ்சிடும். தர்மேந்திர பிரதான் ஒரு கருத்தை சொன்னார்ல, நாங்க நிதி ஒதுக்க மாட்டோம், நாங்க சொல்றதை நீங்க கேட்டுக்கிட்டா நாங்க நிதி ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? சொன்ன உடனே முதலமைச்சர் சொன்னாரு, நான் வரி தர மாட்டேன்னு சொல்ல எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டார். அதுக்கு என்ன பொருள்னா, வரிகொடா இயக்கம் நடத்திடுவேன், ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்ப இதை கேட்கிற துணிவு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இருந்திருக்குல்ல.
இந்த துணிச்சலோடு பேசுகிற ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிப்பட்டிருக்கிறார். இந்திய துணை கண்டத்தில் இருக்கக்கூடிய மாநில முதல்வர்களிலேயே முதல் வரிசைக்கு வந்து அவர் நிற்கிறார்கள். அதனாலதான் அவர் சூப்பர் சிஎம்னு சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். முதல் வரிசைக்கு வந்து நிற்கிறார்ல. இந்த துணிவு எங்கிருந்து வரும்னா, நீங்க சொன்ன உண்மையின் பால் அறத்தின் பால் நிற்கிறதன் காரணமாக வருது. ஏன்னா டிரான்ஸ்பரன்சிங்கிறது இந்த அரசிடமிடத்துல இயல்பாகவே இருக்கிறது. எந்த ஒளிவு மறைவும் இல்லை. அரசு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கு. அரசு மக்களுக்கு என்ன நடக்குதுன்றதை அன்றாடம் சொல்லி கொண்டிருக்கு. மக்களை சந்திக்கிற முதலமைச்சராக இருக்கிறார், மக்களை சந்திக்கிற அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இந்த விவகாரம் நடக்கல மோடியினுடைய கருத்து என்ன? இவ்வளவு பெரிய மோதல் போக்கு, நாடாளுமன்றத்தினுடைய அவைகளே ஸ்தம்பிக்குது, நாடாளுமன்றத்துக்கு வெளியில எதிர்கட்சிகளினுடைய குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன, சண்டமாருதமே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மோடி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? ஏன் இன்னும் வாய் திறக்கல? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எப்படியா கள்ள மௌனம் கேட்கிறார்? இதிலிருந்தே தெரியவில்லையா உங்களுடைய நாடகம் என்பது எத்தகையது என்பது? ஒரு மோசமான சூழலுக்கு இந்த இந்திய அரசியலையும் அரசு இயந்திரத்தையும் கொண்டு போய் நிறுத்துகிறார்கள். ஆபத்து தெரியாமலேயே ஆபத்தை நோக்கி இவர்கள் நகருகிறார்கள் என்பதைத்தான் நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
அவங்க வந்து தொடர்ந்து தமிழகத்துல கல்வித்தரம் குறைஞ்சு போச்சு, தமிழ் கத்துக்கிற பெர்சன்டேஜ், பிள்ளைகள் வந்து தமிழ் கத்துக்கிற பெர்சன்டேஜ் ரொம்ப குறைஞ்சிருச்சு, அதனால எல்லாருக்கும் ஒரு சமமான கல்வியை கொடுக்கறதுக்கு தான் இந்த புதிய கல்விக் கொள்கையை நாங்க கொண்டு வரோம். ஆனா அதுல வந்து அவங்க அரசியல் செய்யறாங்க. ஆனா அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த மாதிரி இல்லைன்னு ஒரு டேட்டாவை அவர் கொடுக்குறாரு. உண்மையிலேயே தமிழ்நாட்டுல இந்த மாதிரி கல்வியோட தரம் குறைஞ்சிருச்சுன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா இவங்களோட கருத்தை வச்சு?
சும்மா இவங்களே வாட்ஸ்அப்ல எழுதி ரெண்டு செய்தியை சுத்த விட்டு வாட்ஸ்அப்பில் பகிரப்பட்டது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான செய்தி ஒண்ணும் இல்ல. ஒரே ஒரு சின்ன டேட்டாவை பேசுவோம். தேசிய கல்வி ஆணையம் இருக்குல்ல, அது ஒரு புள்ளி விவர கணக்கெடுப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வியாண்டுக்கு வெளியிடுறாங்க. இடைநிற்றல் என்பது இல்லாத மாநிலமாக முழுமையான மாணவர்களினுடைய அடுத்தடுத்த கட்ட, அதாவது அஞ்சாவது பாஸ் பண்ணா ஆறாவது, ஆறாவது பாஸ் பண்ணா ஏழாவது, இப்படி இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக, இடைநிற்றல் முழுவதும் நிறுத்தப்பட்ட மாநிலமாக ஒரு பெரிய பட்டியலை போடுறாங்க. முப்பத்தி ஆறு மாநிலங்களுடைய பட்டியலை போடுறாங்க. அதுல முதல் இடத்துல எந்த மாநிலம் இருக்குன்னா தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய ரேஷியோ எவ்வளவு தெரியுமா? தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது. அப்ப புள்ளி ஒண்ணுதான் குறைவா இருக்கு. அந்த புள்ளி ஒன்னையும் இந்த கல்வி ஆண்டுல நாங்க சரி செய்துட்டோம், வேண்டுமானால் நீங்கள் இன்னொரு முறை கணக்கெடுத்து பாருங்கள்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எட்டு மாதத்துக்கு முன்பு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அப்போ இந்த அரசு வந்து இடைநிற்றலை நூறு விழுக்காடு தடுத்துருச்சுன்னு பொருள். இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிற இவர்களுடைய கூட்டணி கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற இவர்களுடைய தயவில் இருக்கக்கூடிய பீகார் மாநிலம் இருக்குல்ல, அவங்க இதே புள்ளி விவர பட்டியல்ல எங்க இருக்கிறாங்க தெரியுமா? நான் சொன்னேன்ல முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருக்குன்னு, இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கொரோனா யுத்த காலம் இருந்தது இல்ல, அப்ப இதே தேசிய கல்வி ஆணையம் ஒரு பட்டியலை வெளியிட்டாங்க. அந்த பட்டியல்ல பாத்தீங்கன்னா ஆறாவது இடத்துல பீகார் இருந்துச்சு. ஆறாவது இடத்துல இருந்து எத்தனாவது இடத்துக்கு போயிருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். இடத்தை பிடிச்சது கூட பெரிய விஷயம் இல்லை. ஆனா அந்த புள்ளி விவர அடிப்படையில பாத்தீங்கன்னா பதிமூணு புள்ளி ஆறு விழுக்காடு இடைநிற்றல் என்பது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட பிறகு அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த கல்விக் கொள்கையில பிரச்சனை இருக்கா, மாநில பாடத்திட்டத்துல பிரச்சனை இருக்கா?
அப்ப இந்த கல்விக் கொள்கையை ஏற்காம இடைநிற்றலை முழுவதுமாக நிறுத்தி இருக்கிறோமே, இது யாருடைய கணக்கெடுப்பு?
கல்விக் கொள்கை, புதிய கல்வி.
இது யாருடைய அறிக்கையின் வாயிலாக பேசப்படுகிற செய்தி? தமிழ்நாடு அரசு இல்ல. கல்வி அமைச்சர் சொல்லுகிற ஸ்டேட்மெண்ட் நீங்க சொன்னீங்கல்ல, கல்வி அமைச்சர் சொன்னாருன்னு. கல்வி அமைச்சர் சொன்னது கூட இந்த அரசுக்கு சாதகமான கருத்து, விட்டுருங்க. அதை கூட நம்ம பேச வேணாம். தேசிய கல்வி ஆணையம் உங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. இதே தர்மேந்திர பிரதானை கூப்பிட்டு கேளுங்க, அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்க சொல்லுங்க.
ஆமா,
இன்னொன்று, நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்க வந்து கல்வி தரம் இல்லை அப்படின்னு சொல்றதும், தமிழ் மொழியை கற்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றதும், கடைஞ்செடுத்த பொய்யிலையும் ஒன்னா நம்பர் பொய்ன்னு சொல்றாங்கல்ல, அப்படிப்பட்ட பொய்யை தான் இவர்கள் சொல்கிறார்கள். ஏன்னு சொன்னா, எங்க பிள்ளைகள் தான் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாங்க, எங்க பிள்ளைகள் தான் கூகுளுக்கு போயிருக்கிறாங்க சிஇஓவா, எங்க பிள்ளைகள் தான் இன்றைக்கு உலக நாடுகள் முழுமைக்கும் போய் சேர்ந்திருக்கிறார்கள். எல்லா துறைகளுக்கும் எங்களுடைய கோலோச்சுகிற தன்மை என்பது அதிகரித்திருக்கிறதுன்னு சொன்னா, இது இந்த கல்வி தந்திருக்கிற உரிமை, இந்த கல்வி தந்திருக்கிற தைரியம். ஏன் அப்படி நான் சொல்றேன்னு சொன்னா, நீங்க வேறு மாநிலத்தோடு ஒப்பிட்டு பாருங்களேன். இந்தியாவை சேர்ந்திருக்கிற பிற மாநிலத்தவர்களுடைய படையெடுப்பு தமிழ்நாட்டை நோக்கி இருக்கா, அல்லது தமிழ்நாட்டு மாணவர்கள் படித்து முடித்தவுடன் படையெடுப்பு வேறு மாநிலங்களை நோக்கி இருக்கா? தமிழ்நாட்டுல வேலையை தேடி யாராவது ஒருத்தர் நீங்க ஹைதராபாத்துக்கு போனாருன்னு பாத்திருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் நீங்க பாட்னாவுக்கு போனாருன்னு பாத்தீங்களா? யாராவது ஒருத்தர் தலைநகர் டெல்லிக்கு போனாருன்னு பாத்தீங்களா? ஏன் போறது இல்ல? வேலை இல்லைன்னாலும் நம்மால் வீட்டுல இருப்பானே தவிர அவங்க ஊருக்கு வேலை தேடி போக மாட்டான். காரணம் என்னன்னா, வேலை செய்யக்கூடாதுன்ற மனநிலை இல்ல. பத்து நாள் கழிச்சு கண்டிப்பா நம்ம ஊர்ல வேலை கிடைச்சிரும். இன்னைக்கு கிடைக்காம இருக்கலாம், பத்து நாள் கழிச்சு கிடைச்சிரும். ஒரு புள்ளி விவர கணக்கெடுப்பை தனியார் நிறுவனம் ஒன்று நடத்துறாங்க. என்ன புள்ளி விவர கணக்கெடுப்பு? ஒரு சராசரி மாணவன் கல்லூரியிலிருந்து வெளியில் வந்து வேலை வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு எந்த மாநிலத்து இளைஞர்களுக்கு அதிகமாக இருக்கிறது, எந்த மாநிலத்து இளைஞர்கள் அதிகமாக உடனடி வேலை வாய்ப்பை தேடிக் கொள்கிறார்கள்ங்கிற இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு விழுக்காடு தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் கல்லூரியிலிருந்து வெளியேறுகிற போதே பணி நியமன ஆணைகளோடு வெளியேறுகிறார்கள்.
பிளேஸ்மெண்டோட வந்துடுறாங்க.
ஒன்றாச்சா? ஆமா, வந்துடுறாங்களா? இன்னொன்னு, தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் மட்டும்தான் கூடுதலான வருவாய் ஈட்டக்கூடிய மாணவர்களாக, செயல்திறன் மிக்கவர்களாக வெளிப்படுறாங்க. ஹையஸ்ட் பேக்கேஜ் யார் ஏர்ன் பண்றான்னா தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் ஏர்ன் பண்றாங்க. கல்லூரியிலிருந்து வெளியில வரும்போது நம்ம பேக்கேஜினுடைய மினிமம் அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி எட்டாயிரம் ரூபாய். நம்ம மாணவர்கள் குறைந்தபட்சமாக பெறக்கூடிய தொகை என்பது இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் மாத சம்பளமாக பெறாங்க. ஆனா இதே உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்திருக்கிற கல்வி வளாகங்களிலிருந்து வெளியில் வருகிற மாணவனுடைய சராசரி வருமானம் எவ்வளவு தெரியுமா? நம்ம எவ்வளவு? இருபத்தி எட்டாயிரம். அவங்க எவ்வளவு தெரியுமா?
இருபத்தி எட்டாயிரம்.
ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் எங்க இருக்கு?
இதான் அவங்களுடைய வளர்ச்சி, புதிய புதிய இந்தியா வளர்ச்சி.
ஆமா, இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் எங்க இருக்கு? இது வந்து ரெட்டை இன்ஜின் வேற.
இதுல என்ன பெருமைன்னா, மேய்க்கிறது எருமை, இதுல என்னடா பெருமைன்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ரெட்டை இன்ஜின் ஆட்சி வேற. நாங்க ஒரு இன்ஜின், அந்த இன்ஜினுக்கே நீங்க ஒழுங்கா ஆயில் ஊத்த மாட்டேங்கிறீங்க, இருந்தாலும் நாங்க போய் சேர்ந்துட்டோம். நீங்க ரெட்டை இன்ஜின், அப்ப எத்தனை ஹார்ஸ் பவர்ல நீங்க போய் சேர்ந்துருக்கணும், எத்தனை குதிரை திறன் மிக்கவர்களாக வேகமாக ஓடி இருக்கணும். நீ ஆயிரத்தி எழுநூறு ரூபா தான் மாசம் சம்பாதிக்கிற, எங்க ஆளுங்க இருபத்தி எட்டாயிரம் சம்பாதிக்கிறான். எங்கால டிப்ஸே ஆயிரத்தி எழுநூறு ரூபா கொடுத்துருவான் மாசத்துக்கு. அதனால நீங்க வந்து எங்க மாநிலத்தினுடைய கல்வி தரம் இல்ல, எங்க மாநில எங்க மாநிலத்துலதான் கல்வி தரம் இல்ல, அப்புறம் ஏன் பிஎம் ஸ்ரீ பள்ளி எங்க ஊர்ல வந்து திறக்கிற? வேண்டாம், நீ வேற ஊர்ல போய் திறந்துக்க, நீ வேற ஊர்ல போய் திறந்துக்க.
எக்ஸாக்டா. அதுக்கு நாற்பது பர்சன்ட் நாங்க வேற கொடுக்கணும்.
ஆமா, நான் நாங்க வேற கூட. அதுல இன்னும் ரொம்ப முக்கியம் என்னன்னா, நகர்ப்புறத்திலிருந்து ஏழு கிலோமீட்டருக்குள்ள இருக்கணுமா, விளையாட்டு திடல்கள் முழுமை பெற்றிருக்கணுமா, ஆண் பெண் இருபாலாருக்கும் கழிவறை இருக்கணுமா, ஆய்வு கூடங்கள் இருக்கணுமா, எல்லா துறை சார்ந்திருக்கிற ஆய்வு கூடங்களும் இருக்கணுமா, கணினி வசதி இருக்கணுமா, கணினி மயமாக்கப்பட்டிருக்கிற பள்ளியா இருக்கணுமா.
ஆமா,
நீ இப்படி ஒரு பட்டியலை கிரைட்டீரியா மீட் பண்ற இடம் எங்க இருக்குன்னு கேட்டா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு, வேற எந்த ஊர்லயும் இல்ல. அதனாலதான் நீ தமிழ்நாட்டுக்கு ரொம்ப வேகமா பிஎம்சி பள்ளியை தூக்கிக்கிட்டு போர்டுக்கு பேர் ஓட்டலான்னு வர்ற. அதனாலதான் நீ எங்க மாநிலத்துக்கு வர்ற.
வேற.
நீ போயேன் பீகாருக்கு போயேன், குஜராத்துக்கு போயேன், ஏன் உங்க பாலாறும் தேனாரும் ஓடின மாநிலம் இருக்குல்ல, அந்த மாநிலத்துல போய் நீ பிஎம்ஸ்ரீ பள்ளிகளை தர, எங்க பள்ளி தான் தரமா இல்லையே, அப்புறம் எதுக்கு எங்க பள்ளிக்கு நீ வர்ற? காரணம் என்னன்னா, அவங்களுக்கே தெரியும் இங்க இருக்கிற கட்டமைப்பை போன்ற உறுதிமிக்க கட்டமைப்பு, இங்க இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை போல எல்லாமும் செய்ய முடிகிற ஆற்றல் படைத்திருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை என்பது அவர்களுக்கு யதார்த்தமாகவே தெரியும். இருந்தாலும் என்ன செய்யறது, வாய் புளிச்சிச்சு மாங்காய் புளிச்சிச்சுங்கிற மாதிரி கதையை பேசணும் இல்லையா? அப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் எல்லோரும் உணர்ந்திருக்கிறார். இந்த செய்தி ஏதாவது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதான் பாருங்களேன். தமிழ்நாட்டுல ஒரு இம்பாக்ட் ஆகணும்ல. இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட், ஆஹா கல்வி தரம் இல்லையா, உண்மையிலேயே நம்ம மாநிலம் பின்தங்கிருச்சுன்னு ஒரு கவலை மக்களுக்கு வரணும்ல.
ஆமா,
நீங்க போய் ஊடகத்தின் சார்பா ஒரு மைக்கை நீட்டுங்களேன் நாளைக்கு வீதியில நின்னு, தரம் இல்லையாமே அப்படின்னா காரி துப்பிடுவான். எந்த ஊரோட தரம் இல்லைன்றீங்க? நம்ம ஊர் எஜுகேஷன் தரம் இல்லைன்னா வேற எந்த ஊரோட எஜுகேஷன் ஃபெசிலிட்டி இதை விட நல்ல வளமையா இருக்கு, செழுமையா இருக்குன்னு நீங்க சொல்லுங்கன்னு அரசியல் வயப்படாத பொதுமக்களே கேட்கக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுல.
அதாவது பொதுமக்கள் கூட தெரிஞ்சுப்பாங்க இவங்க சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய பொய் அப்படின்னு. பொ- பொதுமக்களுக்கே பொய்ன்னு தெரியற அளவுக்கு பொய் பேசிட்டு இருக்காங்க ஆஹ் பிஜேபி சார்ந்த அம- அமைச்சர்கள் எல்லாருமே. ஆஹ் இவ்வளோ அழகா ஆஹ் தெளிவா எங்களுக்கு விளக்கம் கொடுத்து அது என்ன மாதிரி பொய், எப்படிப்பட்ட பொய்ன்னு எங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.